அனைவருக்கும் வணக்கம். எங்கள்கிட்ட ஒரு கால்நடை மருத்துவமனை இருந்துச்சு. அது இந்த ராயரகுநாத சமுத்திரம் வருவாய் கிராமத்துக்குள்ளே தான் வரும். இந்த பாலிடெக்னிக் மேலே வரும். அந்த கால்நடை மருத்துவமனையும் இந்த நோட்டிஃபிகேஷன்னால பாதிக்கப்பட்டு அதுவும் ராயாரம் போயிடுச்சு. அது ஏன்னா இந்த எங்கள்கிட்ட பணம் கட்டின ரசீது 2020 3 நாங்கள் எங்கள்கிட்ட கடைசியாக கட்டினது. அதுக்கப்புறம் வரல. ஏன்னா கால்நடை மருத்துவமனை ஆரம்பிச்சதுலேருந்து எங்கள்கிட்ட கட்டிட்டு இருக்காங்க. இந்த 2020 வரையும் எங்கள்கிட்ட ரெக்கார்டு இருக்குது. அதுக்கப்புறம் ராயாபுரம் இந்த 2020 கலெக்டர் ஒரு ஆர்டர் போட்டோன்னே, அந்த சந்தை சம்பந்தமாக ஆர்டர் போட்டோன்னே அந்த கால்நடை மருத்துவமனை தானாக ஓடி இருக்கு. ஏன்னா அரசு அலுவலக கட்டடம்ல இன்னைக்கு யார் ஆளுங்கட்சியோ ஆளுங்கட்சியிலேருந்து ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்கன்னா அந்த ஊராட்சி மன்ற தலைவருக்கு ஃபேவராக தான் அரசாங்கம் நடக்குங்கிறது எங்களுக்கு தெரியும். அதனால தானாக ஓடிடுச்சு. நாங்கள் விரட்டலை. ஏன்னா மேய்ச்சல் புறம்போக்கு இல்லையா, அது 9 ஏக்கர் அவங்க கால்நடை மருத்துவமனை வச்சிருந்தது. அரசு புறம்போக்கு இடம் 9 ஏக்கர், அது கோயில் புறம்போக்கு இருக்கு. கலெக்டர் நினைச்சா நாளைக்கு ஒரு ஜிஓ போட்டு அதை கால்நடை மருத்துவமனைக்கு கொடுக்க முடியுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் கால்நடை மருத்துவமனை எங்கள் அந்த இடத்துல இல்லாமல் இப்போ ஒரு கல்யாண மண்டபத்தில் ஒரு மகளிர் சுய உதவி குழுவில் ராயாபுரத்தில் நடக்குது. பெயிண்டிங் கூட இப்போ தான் நடந்துச்சு. வாடகை கட்டடத்தில் நடக்குது. சொந்த கட்டடம் இருக்கும்போது அது டேமேஜ் தான், இல்லைன்னு சொல்ல. புது கட்டடம் கட்டலாம், இடம் இருக்குது 9 ஏக்கர் ஒரு இடத்துக்கிட்டே. நான் வந்து எனக்கு இந்த பணம் கட்டினதை தவிர வேற ஆவணம் இல்லை என்கிட்ட. நான் கால்நடை மருத்துவமனையில் கேட்டேன், என்ன என்னட்ட கட்டியிருந்ததை மாற்றி அங்கிட்டு கட்டுறீங்களே ராயாபுரத்தில், உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்கள் கவர்மெண்ட் ஆஃபீஸ் தானே, உங்களுக்கு இடம் தர்றோம், கால்நடை மருத்துவமனை கட்டிக்கோங்க, எங்கள் பஞ்சாயத்தில் வரியை கட்டுங்க, இதுக்கு ஏன் நீங்கள் போறீங்கன்னு கேட்டதுக்கு பதில் சொல்லாமல் இன்னைக்கு வரையும் கல்யாண மண்டபம் இது சுயோதவி குழுவில் இருக்கு. அங்கே ராயாபுரம் சுயோதவி குழு கட்டடத்தில். நான் தகவல் உரிமை சட்டத்தில் கேட்டிருந்தேன் ஒவ்வொரு கேள்வியா. அவங்க அதுக்கு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ராயாவரம் கால்நடை மருத்துவமனை தான் இருக்கு, செங்கீரைன்னு கால்நடை மருத்துவமனை இல்லை, உங்களுக்கு வரி செலுத்தினதெல்லாம் அது ஆவணம் கிடையாது, உங்கள்கிட்ட ராயரகுநாத சமுத்திரத்தில் இவ்வளவு நாள் கட்டடம் இருந்து அந்த கட்டடம் டேமேஜ் ஆனதெல்லாம் கணக்கு கிடையாது, இன்னைக்கு நாங்கள் எப்படி நோட்டிபிகேஷன்ல மாறிக்கோ அது மாதிரி நாங்கள் ஓடிடுவோம் அப்படின்னு அரசு அலுவலகத்தை எடுத்துட்டு போயிட்டாங்க. ஒரு ஜிஓ கலெக்டர் போடாம ஒரு பஞ்சாயத்துல கட்டிக்கிருக்க வரியை சட்டப்படி இன்னொரு பஞ்சாயத்துக்கு மாத்துறதே தவறு. கோர்ட்டுக்கு போனாலும் தீர்ப்பு கிடைக்குமாங்கிறத இது பண்ணிக்கிட்டு தான் இந்த 1000 ஒரு 3000 ரூபா வரி தான், 3000 ரூபா வரி. இந்த 3000 ரூபா வரிக்காண்டி கோர்ட்டில் போய் 9000 ரூபா கௌரவ நம்ம பஞ்சாயத்து காசை செலவு பண்ணுற மாதிரி ஆகும். ஏன்னா ஒரு கோர்ட்டில் கேஸ் போட்டால் 9000 ரூபா பஞ்சாயத்துலேருந்து எடுத்து செலவு பண்ணலாம். ஆனால் நாங்கள் இதுவரையும் செலவு பண்ணல. எங்கள் சொந்த பணத்தை செலவு பண்ணுறதுனால பஞ்சாயத்து பணத்தை செலவு பண்ணல. இது போடணுமாங்கிறக்காண்டி இந்த கேஸ் போடலை. ஒரு அரசு அலுவலக கட்டடத்தை மாத்துறதுக்கு முன்னாடி ஒரு கலெக்டர் ஜிஓ போடாமல் மாற்றலாங்கிற ஒரு அதிகாரம் இருக்குன்னா இந்த நாடு இந்த அரசியல் சட்டம் நம்மளுக்கு தேவையில்லாத ஒன்றா ஆயிருமோன்னு பயமாக இருக்குது. கால்நடை மருத்துவமனை இந்த நோட்டிஃபிகேஷன்னால அதுவும் ஒரு எங்களுக்கு ஒரு பாதிப்புங்கிறத எடுத்து காட்டுறதுக்கு தான் இந்த வீடியோ போட்டோம்.